ஏங்க உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நேற்று கடையை ஆரம்பிச்சு ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் தாங்க சாப்பிட்ருப்பாங்க. ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா லாபம் வந்துச்சுங்க, தெரியுமா? என் டவல் எங்க வச்சேன்? இங்க எதுவும் இல்லையே. ஏங்க உங்களை தான், உங்ககிட்ட தான் பேசுறேன், காதுல வாங்காத மாதிரி போறீங்க. ஏங்க எத்தனை தடவை உங்க கூப்பிடுறது? என்ன என்னன்றேன்? ஒன்னும் இல்லைங்க. <laughs> பயந்துட்டியா லூசு? சும்மா விளையாட்டுக்கு. <laughs> ஏங்க அப்படி பண்றீங்க? சரி சின்ன பொண்ணு, சும்மா விளையாட்டுக்கு தான். இதுக்கே மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிறேன். நேத்து இவ்வளோ லாபம்னு உங்ககிட்ட இவ்வளோ சந்தோஷமா வந்து சொல்றேன், ஆனா அதை கேட்காம நீங்க பாட்டுக்கு என்கிட்ட விளையாண்டுட்டு இருக்கீங்க.
ஏன் சின்ன பொண்ணு, எனக்கு தான் அது பிடிக்கலன்னு உனக்கு தெரியுதுல, அப்புறம் ஏன் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்க? என்னை வெறுப்பேத்துறதுக்காகவா?
எதுங்க பிடிக்கல? நான் வேலைக்கு போறதா?
நான் அப்படி சொல்ல வரல சின்ன பொண்ணு. நிறைய நல்ல வேலைக்கு போ, நல்லா படிச்சிருக்க, நிறைய கை நிறைய சம்பாதி, அதெல்லாம் வச்சு நீ என்ன உனக்கா சேர்த்து வச்சுக்க போற? நம்ம ஃபேமிலிக்கு தானே செய்ய போற. அதெல்லாம் எனக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது சின்ன பொண்ணு. அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கோ.
அப்புறம் ஏங்க
நீ தனியா ஒன்று வேலைக்கு போ, இல்லை என்கிட்ட சொல்லு, நானே உனக்கு பணம் அரேஞ்ச் பண்ணி தர்றேன். அதை வச்சு நல்ல ஒரு என்டர்பிரினர் நீயே ஆகலாம். ஏன் தேவையில்லாம நீ ரோட்டு கடையெல்லாம் போடுற? ரோட்டுல கடை போடுறது எனக்கு என்னமோ அது சுத்தமா பிடிக்கல. அப்படி பண்றது தப்புன்னு நான் சொல்ல வரல, ஆனா எனக்கு அது பர்சனலா பிடிக்கல. அதுவும் நீ என்னோட ஒய்ஃப் அப்படி பண்ணக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். எத்தனை பேர் வருவாங்க போவாங்க, எவ்வளவு பேர் பார்ப்பாங்க, எல்லாரும் கை கொட்டி சிரிப்பாங்க. இங்க பாரு, சுரேஷோட பொண்டாட்டி ரோட்டு கடை போட்டு இடியாப்பம் வித்துட்டு இருக்கா, இட்லி வித்துட்டு இருக்கா, இல்ல பிரியாணி போட்டுட்டு இருக்கான்னு. தேவையா இதெல்லாம்?
ஏங்க இதற்கெல்லாம் நீங்க ஏன் டென்ஷன் ஆவறீங்க? சொல்றவன் ஆயிரம் சொல்லுவான், அவனா நமக்கு சம்பளம் கொடுப்பான், இல்ல அவனா வந்து சோறு போட போறான்? அதெல்லாம் கிடையாது. நீங்க ஏன் இப்ப தேவையில்லாம டென்ஷன் ஆவறீங்க? ஏங்க உங்ககிட்ட பணம் வாங்கக்கூடாது அப்படின்றதெல்லாம் என்னோட கொள்கையும் கிடையாது, என்னோட குறிக்கோளும் கிடையாது, சரிங்களா? உங்ககிட்ட பணம் வாங்கி நான் அதுல வந்து தொழில் தொடங்கி அதெல்லாம் கொஞ்சம் பெரிய ப்ராசஸாக போகும். இப்போதைக்கு சும்மா சாதாரணமாக சிம்பிளாக நானே என்னோட சுயமான சொந்த காலில் நிற்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இது ஸ்டார்டிங் ஃப்ரம் ஸ்கிராட்ச்னு வச்சுக்கோங்களேன். இதையே நீங்கள் பெரிய ஈகோவாக நினச்சிக்கிறீங்க? கொஞ்ச நாள் பார்ப்போங்க, நல்லா போகலைன்னா நானே விட்டுடுறேன். அது வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
சரி, நான் ஆஃபீஸ்க்கு கிளம்புறேன்.
ஏங்க ஏங்க நம்ம சிந்துவுக்கும் அர்ஜுனுக்கும் கல்யாணத்தை பற்றி அத்தை என்கிட்ட கொஞ்சம் புலம்புனாங்க.
சொல்லு.
எவ்வளோ நாள் தான் இப்படி தள்ளி போய்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் வீட்டில் பேசி பார்க்கலாம், இருந்தாலும் பேசினா கரெக்டான ரெஸ்பான்ஸ் எனக்கு கிடைக்காதுன்னு நான் நினைக்கிறேன். அதனால எனக்கு ஒரு உதவி மட்டும் பண்ணுங்க. நீங்களே பேசுனீங்கன்னா மாப்பிள்ளைன்னு சொல்லி உங்களுக்கு மரியாதைக்காவது பேசுவாங்க. என்ன சொல்கிறீங்க?
அப்படி சொல்றியா? ம் சரி வா, ஆஃபீஸ் போகிற வழியில அப்படியே நீ நானும் சேர்ந்தே போய் பேசிட்டு வந்துருவோம் என்னன்னு.
ஓகேங்க, நான் ரெடி ஆகிட்டு வந்துடுறேன். அம்மா, அம்மா, அர்ஜுன் எங்கடா போய் தொலைஞ்சீங்க? டேய்
வாக்கா, வாங்க மாமா.
இப்பயாவது வந்தியே, ரொம்ப சந்தோஷம்டா.
குளிச்சிட்டு இருந்தேங்க்கா, உங்க குரல் கேக்குதேன்னு வேகமா ஓடி வர்றேன். வேற யாரும் இல்லையா வீட்டுல? அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து வெளியே ஊருக்கு போயிருக்காங்க, நாளைக்கு தான் வருவாங்க. சரி அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல வாங்க வந்து உட்காருங்க, நின்னுட்டே இருக்கீங்களே.
இருக்கட்டும்டா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அம்மா அப்பாவை பார்த்து பேசிட்டு போலாமேன்னு வந்தேன்.
நாளைக்கு வாக்கா, நாளைக்கு வந்துருவாங்க. எதுவும் முக்கியமான விஷயமா?
என்ன மாப்பிள்ள, உங்க கல்யாண விஷயத்தையும் மறந்துட்டீங்களா?
அது எப்படி மாமா மறக்கும்?
ஆமாடா, அம்மாவும் அப்பாவும் அன்னைக்கு கோமா வீட்டை விட்டு கிளம்புனாங்க. அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு பேசிக்கவே இல்லைல்ல, அதான் என்னன்னு கேட்டுட்டு போலாமேன்ட்டு வந்தேன்.
நாங்க அன்னைக்கு கோவத்துக்கு அப்புறம் இன்னைக்கு தான் வர்றோம். வீட்டுக்கு திடீர்னு வந்துட்டோமேனு கோவப்படுவாங்களா உங்க அப்பா அம்மா?
என்ன மாமா பேசுறீங்க? இது உங்க வீடு, நீங்க இங்க வர்றதுக்கு யார் என்ன கோவப்பட போறாங்க?
அதுவும் இல்லாம அந்த கல்யாண விஷயத்துல அம்மா அப்பாவுக்கு சுத்தமா விருப்பமே கிடையாது. உங்க தங்கச்சி அந்த பையன் பேரை சொன்னதுல இருந்து அவங்களுக்கு ஒரே ஆஹ், கொஞ்சம் ஒரு மாதிரி சங்கடமாயிருச்சு. நான் தான் என்னமோ ஏதோ சொல்லி வச்சிருக்கேன். ஆஹ், இப்போதைக்கு ஓகே தான் சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சு வேணாம்னு சொல்ல வாய்ப்பு இல்லை. நீங்க வந்து பேசுனதுக்கு அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். பாத்தீங்களாங்க, நம்ம தான் இறங்கி வந்து பேசணும்னு நினைக்கிறாங்க.
அது பரவாயில்ல சின்ன பொண்ணு, விடு, அதெல்லாம் பெருசு பண்ணக்கூடாது. சரி அர்ஜுன், நாளைக்கே நாங்க வீட்டுக்கு வர்றோம். இப்போ நாங்க கிளம்புறோம். அவசரமா என் ஆஃபீஸ்க்கு வேற நான் போகணும். இவன் சொன்னதுனால அப்படியே திருதுப்புன்னு வந்துட்டேன். சரிங்க மாமா.
சரிடா, வரேன்.
ஆ சரிக்கா.
என்னப்பா சுரேஷ், கல்யாண விஷயமா பேசிட்டு வந்துட்டீங்களா?
இல்லம்மா, சின்ன பொண்ணோட அப்பாவும் அம்மாவும் இங்கேயே வெளியூருக்கு போயிருக்காங்களாம். நாளைக்கு வந்துருவாங்களாமா. நாளைக்கு போய் பேசிட்டு வந்துடுறோம்.
என்னாச்சு தேய்?
இல்ல மருமவளே, சிந்துவுக்கு கல்யாணம்னு பேச ஆரம்பிச்சதுல இருந்து இழுத்து பறிச்சு போய்கிட்டே இருக்கு. அதான் என்ன ஏதுன்னு தெரியலையேன்னு கவலையா இருந்துச்சு.
கவலைப்படாதீங்க தேய், நாளைக்கு எப்படி இதுக்கு ஒரு முடிவு வந்துடும்.
என் மகளுக்கு சீக்கிரமா ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சு பேரன் குழந்தைகளை எடுத்து கொஞ்சணும்மா.
அதெல்லாம் நடக்கும் நடக்கும், சீக்கிரத்திலே நடக்கும்.
என்ன நடக்கும்?
உன் கல்யாணத்தை எல்லாரும் கூடி நின்று பேசுனா உன் கல்யாணத்தை பத்தி தான் பேசுவோம். வேற என்ன இருக்கு எங்களுக்கு?
கல்யாணமா? அதெல்லாம் இருக்கட்டும். அண்ணி எங்க அண்ணி போனீங்க? எப்போ வருவீங்க எப்போ வருவீங்கன்னு எவ்வளோ நேரமா வாசலையே பார்த்துட்டு இருக்கிறது.
என்ன நாத்து, என்னாச்சு? ஏன் என்னைய பார்த்துட்டு இருந்த?
அண்ணி எனக்கு ரொம்ப பசிக்குது அண்ணி. அதுவும் இல்லாம ஏதாவது புதுசா வித்தியாசமா சாப்பிடணும்னு தோணுது அண்ணி. மளிகை சாமானை பார்த்தா அதுவும் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கு. சரி என்ன பண்ணன்னு தெரியலையேன்னு உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். எனக்காக ஏதாவது பண்ணி கொடுங்க அண்ணி, ரொம்ப பசிக்குது.
நாங்க எல்லாம் எதை பத்தி பேசிட்டு இருக்கோம்? உன் வாழ்க்கைய பத்தி பேசிட்டு இருந்தா நீ சோறை பத்தி பேசிட்டு இருக்க. சோத்து மூட்டை.
ஐயோ எது சொல்றதா இருந்தாலும் அப்புறம் வந்து சொல்லுங்க. எனக்கு இப்ப பசி உயிர் போகுது. வா வாங்க நீ வேமா. என் பொண்ணு ஒரு வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி போறவ மாதிரியா இருக்கா? குழந்தை மாதிரி இருக்கா இன்னும்.
கிச்சனுக்கு வந்துட்டோமா? என்ன வேணும்னு சொல்லு நாத்து.
என்ன அண்ணி, எனக்கு என்ன வேணும்னா இந்த இட்லி, தோசை, பொங்கல், பூரி, வடை இதெல்லாம் வேண்டாம். புதுசாக ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் மாதிரி இப்போ சாப்பிடணும்னு தோணுது அண்ணி. ஈஸியாக பண்ணி கொடுங்க.
என்ன பண்ணலாம்?
என்ன அண்ணி, நேற்று தான் பிரியாணி கடையெல்லாம் வச்சேன்னு சொல்லி நல்லா பெருமை பீத்துனீங்க. இன்னைக்கு என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க? சீக்கிரம் பண்ணித்தாங்க அண்ணி.
ஐயையோ, பெருத்த அவமானம். இப்படி வந்து அசிங்கப்படுத்திட்டாலே. ஏதாவது ஒண்ணு புதுசா பண்ணி கொடுத்தே ஆகணுமே.
சின்ன பொண்ணு.
ஏக்கா வாங்கக்கா வாங்கக்கா.
என்ன சின்ன பொண்ணு, உன்னை ரொம்ப நாளா ஆளவே காணா வெளியே. அதான் எல்லாரும் வந்து உன்னை பார்த்துட்டு போலாம்னு வந்தோம்.
வேலை பார்க்க வெட்டி பார்க்க அப்படியே சரியா போயிருதுக்கா. வாங்கக்கா, எல்லாரும் உட்காருங்க. ஏதாவது காப்பி டீ போட்டு தரட்டுமா? உட்காருங்க.
அதெல்லாம் வேணாம் சின்ன பொண்ணு. என்ன சின்ன பொண்ணு, என்ன அடுப்படி பக்கம் நிக்கிறேன், ரொம்ப ஆச்சரியமா இருக்கே.
ஆமாக்கா, நாத்து இருக்கல்ல, ரொம்ப பசிக்குதான். சரி ஏதாவது எனக்கு ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுங்க. நீ ஹோட்டல் வேற வச்சிருக்கீங்க, பெருமை பீத்துறீங்க, சீக்கிரம் வந்து பண்ணி கொடுங்கன்ட்டா பொசுக்குன்னு.
என்ன ஸ்நாக்ஸ் பண்ணலாம்னு இருக்க?
அதான்க்கா தெரியல, மளிகை பொருள் எதுவும் கம்மியாக தான் இருக்கு, காய்கறி தான் கொஞ்சம் இருக்கு. அதை வச்சு என்ன பண்ணேன்னு எனக்கும் தெரியல.
ஆ, சரி, அப்ப நான் சொல்ற மாதிரி சரியா?
சொல்லுக்கா.
உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, அப்புறம் பிரெட் இருக்கா?
ஆ அதெல்லாம் இருக்குக்கா, காய்கறியில கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு.
பிரெட்டும் இருக்கு ஃப்ரிட்ஜில்.
சூப்பர். அப்போ உருளைக்கிழங்க ஒரு ரெண்டு மூணு விசில வச்சு எடுமா குக்கரில்.
சீக்கிரம் பண்ணு நாத்து.
ஐயையோ, என்ன என்னைய பார்த்து சொல்கிறாங்க? எனக்கு ஒன்றும் தெரியாதே. அண்ணி நீங்கள் தான் அண்ணி பண்ணணும், எனக்கு தான் எதுவும் தெரியாதே.
<laughs> தெரியும் எனக்கு, சும்மாதான். ஏ ராணி கவு, நீயே பண்ணியிருக்க, எனக்கு என்ன எப்படின்னு தெரியல. நீயே பண்ணிரு, ருசியா இருக்கும்.
சரி நானே பண்ணுறேன். ஆனால் இங்கே பாரு, உங்கள் வீட்டை அடுப்பு திண்டு எவ்வளோ பெருசாக வச்சுருக்கீங்கன்னு. நீ மட்டும்தான் சமைக்க முடியும் இங்கே நின்னா, நான்லாம் சமைக்க முடியாது. கீழே ஒரு அடுப்பு இருந்தால் இறக்கு, நான் செய்கிறேன்.
ஆ அதுவும் சரிதான். இன்னொரு அடுப்பு இருக்கு, இருக்கா எடுத்துட்டு வரேன். இது ஓகேவாக்கா?
குக்கரில் ரெண்டு விசில் வேக விட்டுடலாம். சரி இப்போ என்ன பண்ணலாம், ப்ரெட் எடுத்துக்கோங்க. ஒரு நாலஞ்சு ப்ரெட்டை வரிசையாக அப்படியே அந்த சுற்றி அந்த ஓரம் இருக்கும்ல அதை எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு நடுவில் உள்ள வெள்ளை பகுதியை மட்டும் என்கிட்ட கொண்டு வாங்க. அப்புறம் வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி இதெல்லாம் கொண்டு வாங்க. மசாலா பொருள்லாம் கொண்டு வாங்க.
எப்பக்கா ரெடி ஆகும்? பசிக்குது.
இன்னும் செய்யவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள உனக்கு பசிக்குதா? சரி, அவங்க என்ன பண்ண போறாங்க அதை சொல்லு முதல்ல.
ஏக்கா என்னக்கா பண்ண போறாங்க? என்ன உஷா, இது தெரியாதா உனக்கு? தெரியலக்கா, அதனால தானே கேக்குறேன். அது தெரியாமையே வா அதுக்குள்ள சொல்லு விட்டுக்கிட்டு எனக்கு சீக்கிரம் செஞ்சு கொடுங்கன்னு கேக்குற. குதிரை முடி, தெரியும்னு சொல்லணும், இல்ல தெரியாதுன்னு சொல்லணும். தெரியலன்னா சொல்லி கொடுக்கணும். அதை விட்டுட்டு போட்டு நோனாட்டியம் பேசிட்டு இருக்கா.
ஏ குதிரைமுடி, அப்போ உங்களுக்கு எல்லாம் தெரியுமா?
ஆ ஆமா சின்ன பொண்ணு தெரியுமே.
ஓ அப்படியா? எங்க சொல்லுங்க பாப்போம், என்ன செய்ய போறாங்கன்னு.
ஆ அது வந்து அது அப்படிதான் சின்ன பொண்ணு, இந்த பிரெட்டு பொட்டேட்டோ இதெல்லாம் வச்சுதான் பண்றது.
சுத்தம் உங்களுக்கும் தெரியாதுல்ல அப்ப? ம் ம்
அடி குதிரை முடி, தெரியாம தான் என்னை இவ்வளோ பேச்சு பேசுனியா? உனக்கு இருடி.
சரிடி, ஒரு கிண்ணத்தில் உருளைக்கிழங்க போட்டு எனக்கு கொடுங்க.
முழுசாவாக்கா?
என்னடி இப்படி பேசுகிற? ஆ, சின்ன குழந்தைக்கு கூட தெரியும் அவிச்ச உருளைக்கிழங்கு மஸ்ட்டு தான் கொடுக்கணும்னு.
எங்க சின்ன பொண்ணு அடுப்படி பக்கம் வந்தாதானே அவளுக்கு தெரியும்.
இவ்வளவு நேரம் பேசாம கிடந்தில்லக்கா லட்சு, இப்ப என்ன என்னைய திட்டம்னா மட்டும் எகிரி குதிச்சு வந்துருவியே.
சரிடி, அந்த உருளைக்கிழங்கையும் அப்படியே அந்த பிரெட் இருக்குல்ல அதையும் சேர்த்து மஸ்ட்டு கொண்டு வாங்க. அந்த பிரெட்டோட சுற்றி ஓரத்தெல்லாம் மிக்சியில் போட்டு அடிச்சிருங்க பிரெட் க்ரம்ஸு.
இந்தாக்கா.
பண்ணிட்டீங்களா? சூப்பர். ஆ
இப்போ இதில் என்னக்கா பண்ணணும்?
இப்போ நம்ம பண்ண போகிற டிஷ்ஷுக்கு பேர் வந்து ப்ரெட்டு பொட்டேட்டோ ஃபிங்கர். ஓகேவா? இப்போ இதை எப்படி பண்ணணும்னா, ப்ரெட் இருக்குல்ல அதோட நடுப்பகுதியை ஃபுல்லும் கட் பண்ணிவிட்டு சுற்றி இருக்கிறத ஃபுல்லும் ப்ரெட் க்ரம்ஸுக்கு மிக்சியில் போட்டு லைட்டாக அரைச்சி வச்சிடணும். ஓகேவா? ரொம்ப நைஸாக போயிடக்கூடாது. அதுக்கப்புறம் மஸ்ட்டு வச்சிருக்கு வேக வச்சு வச்சுருக்கிற பொட்டேட்டோவையும் ப்ரெட்டையும் நல்லா போட்டு மஸ்ட்டு வச்சிடணும். அதுக்கப்புறம் அதில் வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, பச்சை மிளகா வேணுன்னா கொஞ்சோண்டு. அதுக்கப்புறம் மசாலா ஐட்டம் உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அப்புறம் கரம் மசாலா வேணுன்னா கொஞ்சம் போட்டுக்கலாம். இதெல்லாம் அப்புறம் ஜீரகத்தூள் போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். மல்லித்தூள் வேணுனாலும் போட்டுக்கலாம், அது உங்களோட ஆப்ஷனல் தான், விருப்பம்தான். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மசிச்சு நல்லா நீள நீளமாக உருண்டைகளாக சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் வர மாதிரி நல்லா உருண்டையாக உருட்டி எடுத்துடணும். அதுக்கப்புறம் மேலே அந்த ப்ரெட் க்ரம்ஸை போட்டு வச்சுருக்கோமே அதில் போட்டு நல்லா பெரட்டி எடுத்தோம்னா அது நல்லா ஒட்டிக்கிறோம். அதை அப்படியே எண்ணெய்க்குள்ளே போட்டு எடுத்தோம்னு வையேன், சூப்பரான சுவையான ப்ரெட்டு பொட்டேட்டோ ஃபிங்கர் ரெடி.
ம், கேட்கும் போதே சாப்பிடணும் போல இருக்குக்கா. பேசிட்டே இருக்காதீங்க, சட்டு சட்டுன்னு பண்ணி கொடுங்க, எனக்கு பசிக்குது ரொம்ப.
இந்த ஆச்சுமா, இந்த பண்ணி தரேன் இரு. இது எல்லாத்தையும் இப்போ நான் சொன்ன மாதிரி கலந்துடலாம். ஓகே, இப்போ எல்லாம் கலந்தாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம், இந்த பிரெட் க்ரம்ஸில் போட்டு எடுத்து வச்சுருக்கோம்ல, இதை ஒன்று ஒன்றா அப்படியே எண்ணெய்க்குள்ளே போட்டு எடுத்துட்டா சூடான சுவையான பொட்டேட்டோ ப்ரெட்டு ரெடி. இது வேகட்டும் டி. அப்படியே அந்த மசாலா டப்பாவை திறந்தே வச்சுருந்தீங்கன்னா வாசம் போயிடாதா? அப்படியே மூடி அங்கிட்டு எடுத்து ஓரமாக வைங்க, சோம்பேறுங்களா.
ஒரு வேலை செய்யாது எனக்கு சோம்பேறி பட்டம் வாங்கி கொடுத்துட்ட போதுமா?
ஏன் இந்தாங்கடி பொரிச்செடுத்த பொட்டேட்டோ ப்ரெட்டு ஃபிங்கரு.
ஐயோ, இப்படி மறைச்சிட்டு இருந்தா எப்படிக்கா எடுக்கிறது? சீக்கிரம் தள்ளுக்கா, யாராவது எடுத்து தின்ற போறாங்க. பாத்தியா உஷா, இந்த ராணி அக்காவை விவரமா முன்னாடி போய் உட்காந்துருக்காங்க. போ, அப்படி போனாதான் இந்த பண்டம்லாம் கிடைக்கும்னு ஒரு எண்ணம். ஏக்கா, அப்புறம் அவங்களும் போலன்னா யார் சமைக்கிறது? குதிரை முடி, யாரையாவது ஒரு ஆளை குறை சொல்லிக்கிட்டே இருக்கணும் இவளுக்கு. அண்ணி சீக்கிரம் எனக்கு தாங்க அண்ணி, ரொம்ப பசிக்குது, பார்க்கவே கலர்ஃபுல்லா இருக்கு. எப்படிக்கா நீ இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிற?
ஏன் அன்னைக்கே சொன்னேன்லடி, என் மகளுக்கு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்காளுங்கன்னு. அதில் இதெல்லாம் போடுறாளுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். இந்தாங்கடி எடுத்துக்கோங்க.
சூப்பர்க்கா, வேற லெவல். ஆமா ராணி, உன் கைப்பக்கத்தை அடிச்சுக்கவே முடியாது.
இதில் இன்னொரு தடவை நீங்கள் செய்யும்போது இந்த இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் போட்டு செஞ்சு பாருங்க. அது ஒரு சிலருக்கு பிடிக்காது, ஆனால் அது போட்டு பண்ணால் சூப்பராக இருக்கும் பார்த்துக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும், என் மகளுக்கு அது பிடிக்காது. அதனால தான் சரி உங்களுக்கும் பிடிக்குமோன்னு நான் போடலை.
சான்ஸே இல்லை, சூப்பரா இருக்கு போங்க. எங்க அண்ணிட்ட விதியேன்னு தான் போய் கேட்டேன், நல்ல வேளை நீங்களே வந்துட்டீங்க. அவங்க மட்டும் பண்ணியிருந்தாங்க வாயிலே வைக்க முடிஞ்சிருக்காது.
அடி பாவி நாத்து.
என்ன சொந்தங்களே, இன்னைக்கு போட்ட பிரெட் பக்கோடா பிரெட்டு பொட்டேட்டோ ஃபிங்கரு உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? அப்படி பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் நீங்களும் செஞ்சு பாருங்க. மறக்காமல் நம்ம சின்ன பொண்ணு ஷோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக்கு, ஷேரு, கமெண்ட்டு எல்லாம் பண்ணிருங்க.
எங்க சின்ன பொண்ணு ஷோ டூ சேனலையும் மறக்காம பாருங்க, அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் தான்.
சிந்துக்கும் அர்ஜுனுக்கும் கல்யாணம் ஆகுமா ஆகாதா? இல்லைனா அந்த ரோஜா பொண்ணு வந்து ஏதாவது நடுவில் கெடுத்து விட்டுருவாளா? இல்லை விதியின் வசமா வேற ஏதாவது தடங்கள்லாம் வருமா? எல்லாத்த பற்றியும் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சின்ன பொண்ணு ஷோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.